Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் நம்ம பூனம் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லீவ் தைச்சிடலாம். ரைட் சைடு மேலே லைனிங் கிளாத் வச்சுட்டு மடித்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு இன்ச் அளவு தையல் போட்டுருங்க. திரும்ப அதுக்கு படிமான தையலும் போட்டுருங்க. கொஞ்சம் நீங்கள் லைனிங் கிளாத்தை சரி பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தையும் சரியாக வச்சிங்க அப்படின்னாக்கா எந்த சுருக்கமும் வராமல் நாம் தைக்கலாம். பாருங்கள், இப்போ அடியில் ஒரு தையல் ஒன்று போட்டுடலாம். படிமான தையல் போட்டதும் திரும்ப வந்து கை மடித்து தைக்கிற இடத்துல இன்னொரு தையலும் போட்டிங்க அப்படின்னாக்கா அங்கே உங்களுக்கு எந்த ஒரு சுருக்கமுமே இருக்காது. உங்களுக்கு கொஞ்சம் தையல் நிறுத்தி நிறுத்தி தைக்கும்போது கொஞ்சம் துணியை கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாக்கா பூனம் ப்ளவுஸ் தைக்கும்போது வரக்கூடிய அந்த பிரச்சனை, நிறைய பேர் சொல்கிறது வந்து பூனம் ப்ளவுஸ் வந்து சுருட்டிக்குது, சரியாக ஷேப்பே வரமாட்டேங்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அது மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அந்த லைனிங் துணியையும் மெயின் கிளாத்தையும் அழகாக வச்சு நம்ம தைச்சாலே நமக்கு ஈஸியாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு தைக்க ஆரம்பிக்கிறவங்க வந்து பூனம் ப்ளவுஸ் ட்ரை பண்ண தேவையில்லை. பட் ஆனால் பூனம் ப்ளவுஸ் தைக்க தைக்க பழகிடும் நமக்கு. ஸோ நம்ம ஸ்லீவ் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பேக்கு தைக்கலாம். ஸோ என்கிட்ட தைக்கிறவங்க சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் எப்படி பூனம் ப்ளவுஸ் வந்து இப்படி லைனிங் கிளாத்தும் இதுவும் அழகாக அட்டாச் பண்ண மாதிரி தைக்கிறீங்க, ஆனால் நான் தைக்கும்போது இந்த மாதிரி இவ்வளோ சுருக்கம் வருதே அப்படின்வாங்க. அதுக்கு காரணம் இதுதான். ஸோ நம்ம ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு தையலுமே நம்ம நிறுத்தி நிதானமாக போடும்போது நமக்கு பூனம் ப்ளவுஸ் வந்து சுருக்கம் விழாமல் நம்ம நார்மல் கிளாத்தில் தைக்கிற மாதிரி ஈஸியாக நமக்கு வரும், இழுத்துட்டும் போகாது நமக்கு. ஸோ இப்போ நான் முதுகுக்கு வந்து கழுத்து வந்து தைக்க போகிறேன். ஆல்ரெடி நான் கழுத்து வரைஞ்சி வச்சுட்டேன் லைனிங் கிளாத்தில். ஸோ அதை நான் பின் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்படியுமே பண்ணலாம், நடுவில் ஒரு தையல் போட்டுட்டும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி பின் பண்ணியுமே நீங்கள் பண்ணலாம். பட் பூனம் ப்ளவுஸை பொறுத்த மட்டும் நெக்கு உங்களுக்கு அழகாக யூ ஷேப் வரணும் அப்படின்னாக்கா நீங்கள் பின் பண்ணிக்கிறது பெட்டர் உங்களுக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே அளவு குறித்து வச்சுருக்க இடத்துல இருந்து இதை பாருங்கள், சுருட்டிக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னாக்கா அதை நம்ம இழுத்து விட்டு இழுத்து விட்டு அழகாக நம்ம நிறுத்தி நிதானமாக தையல் போடணும் பூனம் ப்ளவுஸ்க்கு மட்டும். பூனம் ப்ளவுஸ் அடிக்கும்போது அப்படியே ஓட்டி தள்ளிட்டு போயிட்டே இருக்க முடியாது காட்டன் ப்ளவுஸ் நம்ம அடிக்கிற மாதிரி. ஸோ அதனால் கொஞ்சம் நிறுத்தியே அடிங்க, தப்பு கிடையாது. டேர்னிங்லாம் நிறுத்தும் போது கொஞ்சம் நிறுத்தி திருப்பி அடிங்க, ஈஸியாக அடிச்சிடலாம் நீங்கள். இதை பாருங்கள், இப்போ வந்து நான் வந்து நெக்கு வந்து முடிச்சிட்டேன் இப்போ. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு நெக்கில் எந்த சுருக்கமுமே இல்லை, அழகாக டேர்னிங்கு நல்லாவே அழகாக வந்திருக்குது. ஸோ நம்ம அளவு கரெக்டாக லைனிங் கிளாத்தில் குறிச்சிட்டு மெயின் கிளாத்தை வச்சு வெட்டினோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக வந்துடும்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், உள்ளே வந்து கட் போட்டுக்கிறேன். கழுத்துக்கு உள்ளே வந்து கட் போட்டுக்கிறேன். நாம் வந்து மெயின் கிளாத்தில் ரைட் சைடில் தான் நம்ம லைனிங் கிளாத் வச்சு அடிச்சிருக்கிறோம். இப்போ திருப்பும் போது நம்ம லைனிங் வந்து உள் பக்கமாக போயிடும் நமக்கு. பாருங்கள், இப்படி திருப்பிட்டு திரும்ப படிமான தையல் ஒன்று போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த சுருக்கம் இல்லாமல் கழுத்தில் வந்து எந்த ஒரு சுருக்கமுமே இருக்காது உங்களுக்கு. இந்த படிமான தையல் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்கள் கழுத்து அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்கும். இது பூனம் ப்ளவுஸில் தைச்ச மாதிரியே இருக்காது உங்களுக்கு. அதனால் இந்த எந்த ஒரு நெக்காக இருந்தாலும் இந்த படிமான தையல் ஒன்று நீங்கள் தயங்காமல் போட்டுக்கோங்க. போட்ட கொஞ்சம் தைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்படாமல் இந்த படிமான தையல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னாக்கா உங்கள் நெக்கு உண்மையிலே அவ்வளோ அழகாக பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த தையல் போட்டதுக்கு அப்புறமேலுக்கு திரும்ப ரெண்டு கிளாத்தையும் மடித்து வச்சு மேலே ஒரு தையல் போட்டுருங்க. உங்களுக்கு அந்த சுருக்கன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது நீங்கள் வந்து இந்த தையல் போடும்போது. பாருங்கள், நான் அங்கங்கே எங்கெங்கெல்லாம் மடிப்பு கொஞ்சம் கலைஞ்சிருக்குதோ அங்கங்கெல்லாம் எடுத்து எடுத்து தான் நான் தைக்கிறேன் நான். அதனால தான் எனக்கு வந்து அந்த நெக்கு வந்து நல்லா பர்ஃபெக்டாக பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் வரும் எனக்கு. பாருங்கள், இப்போ இப்போ திரும்ப வந்து நம்ம ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு தையல் விட்டு இடம் விட்டு திரும்ப இன்னொரு தையலும் போட்டுக்கலாம். அந்த நெக்கு உங்களுக்கு பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும், பர்ஃபெக்டாகவுமே இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா வச்சு அடிச்சுட்டு மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா பீசஸ் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தைக்கும்போது எப்படிங்க உங்களுக்கு பூனம் ப்ளவுஸில் சுருக்கம் விழும்? எனக்கும் தெரியல. பட் ஆனால் எனக்கும் ஆரம்பத்தில் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் நானும் தை தச்சு பழக பழக எனக்கு பூனம் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக வந்து மேட்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அந்த அளவுக்கு அழகாக பூனம் ப்ளவுஸும் தைக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவே நான் போட்டேன். ஸோ நம்ம ரெண்டு கிளாத்தையும் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இன்னும் சொல்ல போனாக்கா இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு கிளாத் பத்தவே இல்லை. சாரியில் வந்து அவங்க ப்ளவுஸு கொடுத்த கிளாத் பத்தவே இல்லை. ஸோ எல்லா கிளாத்தையுமே அட்டாச் பண்ணி எந்த அளவுக்கு அந்த ப்ளவுஸை வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன். கிளாத்தை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நாம் கட் பண்ணி எடுத்தாக்க நம்ம ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக நம்மளால் தைக்க முடியும் அப்படின்றத பிளான் பண்ணி தான் நான் தைச்சேன் நான். ஸோ இந்த மாதிரியான பூனம் ப்ளவுஸ்லாம் உங்களுக்கு கிளாத் பத்தாமல் தான் வரும் சில இதில். அதையும் சில ட்ரிக்ஸ் பயன்படுத்தி ஈஸியாக தைச்சிடலாம். ஸோ இப்போ வந்து முதுகு வந்து நான் வந்து தைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் தனி கிளாத் தான் எடுத்துக்கிட்டேன். சில பேர் முதுகு அடிக்கும்போது மெயின் கிளாத்தையே திருப்பி வச்சு அடிப்பாங்க. நான் அது பண்ண மாட்டேன். எனக்கு என்னமோ அது ஃபினிஷிங் சரியாக வராத மாதிரி தோணும். அதனால் நான் ஒரு தனியாக லைனிங் கிளாத் எடுத்துக்கிட்டு அதை வந்து இடுப்பு பக்கம் வச்சு அடித்து அதை உள்ளார திருப்பி அடிக்கும்போது உங்களுக்கு வந்து முதுகு வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகும், உட்காரும், உங்களுக்கு தூக்காது, எதுவும் பண்ணாது. ஸோ திரும்ப ஒரு படிமான தையல் ஒன்று போட்டுக்கிட்டு அந்த நம்ம வச்சு அடித்தோம் அந்த லைனிங் கிளாத்தை உள்ளே மடித்து வச்சு தைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு முதுகு வந்து பர்ஃபெக்டாக போய் உட்காரும் நமக்கு. பாருங்கள், நான் வந்து மெயின் கிளாத்தில் அப்படியே மடித்து தைக்க மாட்டேன். ஏன்னா அது எனக்கு வந்து என்னமோ ஈஸி ஈஸியாக தான் இருக்கும். பட் எனக்கு வந்து அது பர்ஃபெக்டாக படலை. எனக்கு இந்த மாதிரி அடிக்கிறது தான் எனக்கு பர்ஃபெக்டாக படும். ஸோ நான் எனக்குமே சரி மற்றவங்களுக்குமே சரி அடியில் வந்து கிளாத் கொடுத்து தான் நான் வந்து பேக் வந்து ஃபினிஷ் பண்ணுவேன் நான். ஸோ இப்போ டாட் பிடிச்சிடலாம். த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் அளவு நான் ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கறனால அந்த அளவு வந்து நான் அப்படியே டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு பூனம் ப்ளவுஸ் வந்து சுருக்கம் வர்ற மாதிரி அந்த மாதிரியா இருக்குது, எவ்வளோ இதுவாக வருது பாருங்கள். இப்போ இப்போ நெக்ஸ்ட் அடுத்து நாம் ஃப்ரண்ட் பார்ட் ஸ்டிச் பண்ணுவோம். ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒன் சைடு மட்டும்தான் நான் காட்டியிருக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா டைம் இல்லை அப்படின்றதுனால, டைம் இல்லாமல் இல்லை, அது போட்டோம்னாக்கா இன்னும் வீடியோ லென்த்தாக போகும் அப்படின்றதுனால. ஸோ ஃபஸ்ட்டு கழுத்து தைச்சிக்கிட்டேன். அதுக்கு ஒரு படிமான தையல் போட்டுட்டு திரும்ப அதை உள் பக்கத்துலேருந்து அது ஒரு தையலும் ஒன்று போட்டுடலாம். இதுக்கு நான் சொன்ன மாதிரி ப்ளவுஸ் வந்து அவங்க கொடுத்துருந்தது வந்து சுத்தமாக வந்து அளவு பத்தவே இல்லை. ஸோ அந்த கிளாத்தை எப்படி வேஸ்ட் பண்ணாமல் எப்படிலாம் வச்சு தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சு நானும் தைச்சிருக்கிறேன் அதை. ஸோ ஃபஸ்ட்டு நறுக்கிறீங்க அப்படின்னாக்கா பூனம் ப்ளவுஸை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு காட்டன் ப்ளவுஸோ இல்லை ஒரு காட்டன் மிக்சடோ ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆனதுக்கு அப்புறமேலுக்கு பூனம் ட்ரை பண்ணுங்கள். பூனம் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப பூனம் ப்ளவுஸ் வந்து கண்டினியூஸாக ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைக்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பூனம் ப்ளவுஸ் ஈஸியாக செட் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்கள், அந்த கிளாத் பார்க்க பத்தாத மாதிரி தான் தெரிஞ்சுது. பட் ஆனால் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா ஈஸியாக நான் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு தைச்சிட்டேன். திரும்ப வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் டாட்லாம் பிடிச்சிடலாம். ஆல்ரெடி அந்த அளவெல்லாம் நான் அதிலே குறித்து வச்சதுனால நான் அப்படியே வந்து டாட் வந்து பிடிச்சிக்கிறேன் நான் அதில். ஃப்ரண்ட் பார்ட் டாட் பிடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு அடுத்து பட்டியை வச்சு ஜாயின் பண்ணலாம். பட்டிக்கு கிளாத் பத்தவே இல்லை, லைனிங் கிளாத் பத்துச்சு. பட் ஆனால் அந்த அவங்க கொடுத்த ப்ளவுஸ் கிளாத் பத்தவே இல்லை. அதனால் நான் வந்து அதில் பிட்டு ஜாயின் பண்ணி தான் நான் வந்து பட்டி கிளாத் வந்து ஃப்ரண்ட்டு பட்டி கிளாத் வந்து நான் போட்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பூனம் ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு சில பூனம் ப்ளவுஸ்லாம் வந்து சாரீ கிளாத்து உங்களுக்கு பத்தவே பத்தாது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான ப்ளவுஸில் இந்த மாதிரி கிளாத் அட்டாச் பண்ணி தான் நீங்கள் வந்து போடுற மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த பட்டிக்கு வந்து இப்போ நான் ப்ளவுஸ் கிளாத் வந்து கட் பண்ணி அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுதான் எனக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஸோ இப்போ வந்து நம்ம டாட் பிடிச்சதை வந்து உள்பக்கமாக வச்சு அடியிலையும் மேலேயும் பட்டி கிளாத் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு டாட் பிடிச்ச தையல் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியவே தெரியாது. அந்த இடம் வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உள்பக்கமும் தெரியாது, வெளிப்பக்கமும் தெரியாது. ஸோ இது முடிச்சதுக்கு அப்புறமேலுக்கு அவங்க அளவு ப்ளவுஸ் வந்து கொக்கி பட்டி எந்த அளவு இருக்குது அப்படின்றத நறுக்கிட்டு திரும்ப வந்து அவங்களுடைய இடுப்பு பகுதி, அக்குலேருந்து இடுப்பு பகுதி எந்த அளவுக்கு இருக்குன்னு அதையும் மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுக்கு வந்து நான் வந்து பட்டியை வந்து மடித்து தைச்சிக்கிறேன். சில பேர் வந்து பட்டியை தைச்சிட்டு அப்புறம் ஜாயின் பண்ணுவாங்க, எனக்கு அது செட் ஆகாது. இதுதான் நான் தைக்கிற முறை. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு விதமாக தைப்பாங்க, அதை நம்ம தப்பு சொல்ல முடியாது. நம்ம இதுதான் கரெக்டுன்னு எனக்கு தெரிஞ்ச டைலரிங்கில் எதுவுமே கிடையாது. ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை அழகாக அவங்க பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதை நம்ம தப்புன்னே சொல்கிறதுக்கு இதில் ஒன்றுமே கிடையாது. கற்றுக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், நம்ம தைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். திரும்பவும் பட்டிக்குமே கிளாத் பத்தலை, அதுக்குமே ஜாயின் பீஸ் போட்டு தான் நான் வந்து பட்டி கிளாத்துமே தைக்கிறேன். பாருங்கள், கொக்கி பட்டிக்கு தைக்கிறேன். ஸோ அதிர்ஷ்டவசமாக ஒரு பீஸ் வந்து செட் ஆச்சு. ஸோ அதை வந்து நான் வந்து கொக்கி பட்டிக்கு வச்சுக்கிறேன். பாருங்கள், அழகாக மடித்து பொறுமையாக நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கனாலே போதும், பூனம் கிளாத் உங்கள் கரெக்டாக உங்கள் கை பக்குவத்துக்குமே வந்துடும். பூனம் கிளாத் தைக்கிறதுக்கு பயப்படவுமே தேவையில்லை உங்களுக்கு. எல்லா பக்கமும் தையல் போட்டுருங்க கொக்கி பட்டிக்கு. ஸோ இன்னொரு தையலும் வந்து படிமான தையலும் போட்டாக்க கொக்கி கட்டுறதுக்கு சரியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதுவும் நான் தைச்சிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸ் த்ரெட் எல்லாத்தையுமே வெட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், ரெண்டும் முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் நம்ம அப்படின்னாக்கா எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணலாம். Sleeve, front part, back part எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் வந்து டபுள் ஸ்டிச் போட்டு ஓரத்தில் வந்து நல்லா டபுள் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஷோல்டர் பிரியாமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஷோல்டர் ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலுக்கு அடுத்து நாம் ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணும்போது தான் அந்த வந்து ஆம்கோலில் வந்து நான் வந்து அந்த குடைவாக வளைஞ்சி வெட்டுறதை நான் வெட்டுவேன். ஃபஸ்ட்டே நான் வெட்ட மாட்டேன், எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன் நான். ஸோ இப்போ வந்து ஆம்கோலை வந்து உள்பக்கமாக வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் நாம். ஸோ ஒரு எஸ் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு போகணும் நமக்கு. பாருங்கள், அந்த கட் பண்ண பார்ட் வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு இதுவுமே ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்களாம். நம்ம பேக் பார்ட் ஃப்ரண்ட் பார்ட்டோட ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணும்போது ரெண்டு தையல் போட்டு நம்ம ஸ்லீவ்ஸை அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்லீவுமே அட்டாச் பண்ணிக்கலாம். நீங்கள் அளவுகள்லாம் கரெக்டாக குறிச்சிருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த ஆம்கோல் வந்து எண்டு, இந்த அக்குள் பகுதி வந்து உங்களுடைய ஸ்லீவும் உங்களுடைய ப்ளவுஸோட